சைவம் சாப்பிட்றவங்களாம் என்னமோ சூப்பரு, அசைவம் சாப்பிட்றவங்களாம் மோசம், அவங்களாம் அப்படின்லாம் இருக்குது. அப்படிலாம் கிடையாது. சைவத்திலேயே சில பேர் பயங்கர கொடுமை பண்ணுறாங்க. பாருங்கள், ஒரு அரிசி மாவை ஆட்டுறாங்க, நைட்டு வந்து ஊற போட்டுடுறாங்க. மாவு விடிய காலை எப்படி ஆகுதுங்க, சமைக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த தோசையை இட்லியை ஊற்றி கொடுத்துட்றோம். மறாத நாள் அப்படியே நீங்கள் அப்படியே வைக்கிறீங்களா அல்லது ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்களா? அப்படியே வச்சா என்ன ஆகுதுங்க? கெட்டு போயிடுச்சு. இப்போது ஒரு நாளாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு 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 ஒரு வாரம் அவர் வீட்டில் உள்ள அத்தனை பேரையும் டார்ச்சர் பண்ணிவிட்டு, எங்கள் வீட்டில் உள்ள அத்தனை பேரும் நோயாளியாக இருக்கிறாங்க, நான் நல்லா தாங்க சமைச்சு கொடுக்குறேன், நான் டெய்லி ஃப்ரெஷ்ஷாக தோசை சுட்டு கொடுக்குறேங்க, விதவிதமான தோசை கொடுக்குறேங்க, சட்டியில் என்ன இருக்குதோ அதானுங்க அகப்பையில் வரும். நான் வெஜிடேரியனில் நான் வெஜிடேரியன் வேறங்க, செத்து போன பணத்தை சாப்பிட்றதுங்கிறது வேறங்க. பாருங்க, அந்த காலத்துலலாம் மருமகன் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அப்போ தான் கோழி அடிப்பாங்க, 6 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்ருப்பாங்க, 6 மணி நேரத்துக்குள்ளார சாப்பிட்ருப்பாங்க. நீ ஊர்களுக்கெல்லாம் போங்க, ஆடு வெட்டின உடனே 20 குடும்பம் இருக்கும், 20 குடும்பம் கூறு போடுவாங்க. 6 மணி நேரத்துக்குள்ளே அது என்ன ஆயிருங்க, சமையலுக்கு போயிடும், சாப்பிட்ருப்பாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் நான்வெஜ் எப்படி சாப்பிடுவாங்க? வருஷப்பிறப்பு, பொங்கல், தீபாவளி, இந்த மாதிரி வருஷத்தில் இப்படின்னு கணக்கு போட்டிங்கனாலே ஒரு 5-6 தடவை தாங்க இருக்கும் நான்வெஜ் சாப்பிட்டதுன்னு கணக்கு. நீங்கள் அந்த காலத்தில் எடுத்துங்க. இன்றைக்கி நான்வெஜ்லாம் ஒரு வேளை சாப்பாடு உள்ளே போக மாட்டேங்குதுங்க. அது கூட பரவாயில்லைங்க. யோசிச்சு பாருங்கள், மனுஷனுக்கு மற்ற ஜீவராசிக்கு உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமாங்க? அறிவு மட்டும்தாங்க. நமக்கு சில இடங்களில் மட்டும்தான் முடி முளைக்குது, அதுக்கு உடம்புற முடி முளைக்குது. நமக்கும் எலும்பு இருக்குது, சதை இருக்குது, அதுக்கும் எலும்பு இருக்குது, சதை இருக்குது, ரத்தம் எல்லாமே இருக்குதுங்க. அப்போது அறிவில் மட்டும்தாங்க நாம் மாறுபட்டிருக்கிறோம். அப்போ பாருங்கள், ஒரு மனுஷன் செத்துட்டான். இப்போ 6 மணி நேரத்துக்கு முன்னால், 6 மணி நேரத்துக்கு முன்னால் செத்ததுக்கு அப்புறம் அந்த உறுப்பு எடுத்து இன்னொருத்தருக்கு வச்சா உறுப்பு இயங்குதா இல்லையா? அப்போ உடம்புல உயிர் போலேன்னு தானே அர்த்தங்க. மனுஷனுடைய உயிர் போயிடுச்சுங்க, செல்கள் இன்னும் சாவலை. அப்போது அந்த ஜீவராசிக்கு அதே நிலைமை தாங்க, அதே நிலைமை தான். அந்த செல்கள் 6 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதற்கு பெயர் அசைவ உணவு. 6 மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு பேர் அழுகி போன போனோம். அதே சாப்பிட்டுட்டு ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடாது. தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் அசைவம் வேண்டான்னு சொல்லலை, சைவம் வேணும் எதுவுமே நான் சொல்லலை, எல்லாமே ஓகேங்க.